إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. சஹீஹுல் புகாரியிலே மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸிலே ஷைத்தானின் இரு கொம்புகளுக்கு இடையில் சூரியன் உதிப்பதாக சொல்லப்பட்டிருப்பதன் விளக்கம் என்ன என்று அடுத்ததாக
Journey of Life குழுமத்தினூடாக அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது.
குர்ஆனும் சஹீஹான ஹதீஸ்களும் வஹி என்பதை முதலிலே தன்னை முஸ்லிம் என்று சொல்லுகின்றவன் நம்ப வேண்டும். அந்த வகையிலே சஹீஹான ஹதீஸ்களில் ஒன்றாக சஹீஹ் புகாரியிலே மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணாவது இலக்கத்தில் பதிவாகியுள்ள ஹதீஸ் காணப்படுகின்றது. இந்த ஹதீஸ் என்ன சொல்லுகின்றது? சூரியன் உதிக்க ஆரம்பிக்கின்ற அந்த நேரத்தை பார்த்து அல்லது சூரியன் மறைய ஆரம்பிக்கின்ற அந்த நேரத்தை பார்த்து நீங்கள் தொழுகைகளை அமைத்துக் கொள்ளாதீர்கள், ஆரம்பிக்காதீர்கள். ஏனென்றால் அது ஷைத்தானுடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையிலே உதிக்கின்றது என்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை இந்த சமூகத்தின் முதல் தலைமுறையினரான சூரத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட நபித்தோழர்களுக்கு மத்தியிலே உபதேசம் செய்கின்றார்கள். கடந்து போன சமூகங்களில் ஒருவன் எருமை மாட்டின் மீது ஏறி அவன் பிரயாணம் செய்கின்றான். அது வேகமாக செல்வதற்காக அந்த மாட்டை அவன் அடித்த போது அந்த மாடு அந்த மனிதனை நோக்கி பேசுகின்றது. இவ்வாறு மனிதர்களை சுமந்து செல்வதற்காக நாம் படைக்கப்படவில்லை, நிலத்தை உழுவதற்காக, வயல்களை உழுவதற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்று அந்த மாடு சொன்னதாக நபி அவர்கள் எமது சமூகத்தின் மிகச்சிறந்த முஸ்லிம்களிடம் சொல்லுகின்றார்கள். அப்போது அந்த சஹாபாக்கள் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மிகவும் தூய்மையானவன் என கூறிவிட்டு மாடு பேசுகின்றது என்று அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள். நபி அவர்கள் அப்போது தெளிவாக சொன்னார்கள், நான் இதனை நம்புகின்றேன், அபூபக்கர் நம்புகின்றார், உமர் நம்புகின்றார் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். சஹீஹ் புகாரியிலே பதிவாக இருக்கக்கூடிய இந்த ஹதீஸ், அதாவது சூரியனின் ஷைத்தானின் இரு கொம்புகளுக்கு இடையிலே சூரியன் உதிக்கின்றது மறைகின்றது என்ற ஹதீஸ், உண்மையான ஒரு முஸ்லிம் நான் இதனை நம்புகின்றேன் என்று கூற வேண்டும். இதனை முதலிலே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது எப்படி என்ற மேலதிக விளக்கம் இங்கு நாம் ஹதீஸ்களின் ஒளியிலே தருகின்றோம். புரிந்து கொள்வதற்கு முயற்சியுங்கள்.
தொழுகையிலே எண்ணங்களிலும் அதேபோன்று வெளிப்படையான செயல்களிலே தடங்கல்கள் ஏற்படுத்துவதன் மூலமும் ஷைத்தான் எங்களுடைய தொழுகையை கெடுப்பதற்கு முயற்சி செய்கின்றான். சுஜூத் செய்வதை மறுத்ததன் காரணமாகத்தான் ஷைத்தான் சபிக்கப்பட்டான் என்பது எங்களுக்கு தெரியும். இங்கே இந்த ஹதீஸை இமாம் புகாரி அவர்கள் இப்லீசும் அவனது படையினரதும் பண்புகள், அவர்களை பற்றிய வர்ணனை என்று தலைப்பிட்டு இந்த ஹதீஸ்களை பதிவு செய்கின்றார்கள். எனவே இந்த ஹதீஸிலிருந்து ஷைத்தான்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய தோற்றம் எப்படி இருப்பார்கள் என்பதில் அவர்களுக்கு இரண்டு கொம்புகள் இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இப்போது சூரியன் எப்படி இந்த ஷைத்தானுடைய கொம்புகளுக்கு இடையிலே உதிக்கின்றான், மறைகின்ற உதிக்கின்றது, மறைகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு விளக்கம் உங்களுக்கு விளக்கப்படுத்துகின்றோம். உங்கள் மீது கடமை என்னவென்றால், ஷைத்தானுக்கு இரு கொம்புகள் இருக்கின்றன. சூரியன் உதிக்கின்ற மறைகின்ற நேரங்களிலே முழுமையாக உதித்து முடியும் வரைக்கும், முழுமையாக மறைந்து முடியும் வரைக்கும் தொழக்கூடாது என்ற இந்த விடயங்களை நம்பி நாம் அதன்படி செயல்பட வேண்டும். தற்செயலாக ஒருவர் ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுவது தாமதமாகி அவர் எழுந்து தொழுகைக்கு தயாராகின்ற போது சூரியன் உதிக்க ஆரம்பித்து விட்டதென்றால் உதித்து முடியும் வரைக்கும் இருந்து அதன் பின்னரே அவர் தொழ வேண்டும். இதே போன்றுதான் அசருடைய தொழுகை தவிர்க்க முடியாத காரணமாக தற்செயலாக தாமதமாகி சூரியன் மறைய ஆரம்பிக்கின்ற போது அவருடைய தொழக்கூடிய நேரம் அமைகின்றதென்றால் அப்போது அவர் தொழுகையை ஆரம்பிக்க கூடாது. முழுமையாக மறைந்ததன் பிறகு மகரிபுடைய நேரம் ஆரம்பித்துவிடும். அதன் பிறகுதான் குறிப்பிட்ட நேரத்தில் தொழ முடியாது போன அந்த அசர் தொழுகையையும் அவர் தொழ வேண்டும். இந்த சட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது ஷைத்தான் நபியுடைய காலத்தில் ஒரு முறை நபி அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது ஒரு நெருப்பு கங்கியை நபி அவர்களுக்கு முன்னால் எடுத்து வந்து நபி அவர்களை பயம் காட்ட முயற்சித்தான், தொழுகையிலே குழப்பம் ஏற்படுத்த முயற்சித்தான். இதே போன்று ஷைத்தான் எப்போதும் பெருமை அடிக்கக்கூடியவன். அவனுடைய இரு கொம்புகளுக்கு இடையிலே சூரியன் உதிக்கின்றது மறைகின்றது என்றால் இதனை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த இரு நேரங்களிலும் சூரியனை வணங்கக்கூடிய மனிதர்களிலே படைத்தவனை நிராகரிக்கின்ற ஒரு சாரார் இருக்கின்றார்கள் என்பதையும் நபி அவர்கள் ஹதீஸிலே எங்களுக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள்.
மனிதர்களிலே ஒரு கூட்டம் சூரியனை வணங்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் சூரியன் இப்படி உதிக்கின்ற அந்த நேரத்திலும் மறைகின்ற அந்த நேரத்திலும் அந்த சூரியனுக்கு சுஜூத் செய்கின்றார்கள் என்று நபி அவர்கள் ஹதீஸிலே சொல்லுகின்றார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பெருமை அடிக்கக்கூடிய ஷைத்தான் சூரியன் உதிக்கும் போதும் சூரியன் மறையும் போதும் எமது பார்வைக்கு அது பூமியை தொட்டுக் கொண்டிருப்பது போன்று, அல்லது கடல் பகுதியாக இருந்தால் கடலோடு ஒட்டி கொண்டிருப்பது போன்று, ஒன்றோ கடலிலிருந்து வெளியே வருவது போன்று அல்லது கடலுக்குள் மூழ்குவது போன்று காட்சி தருகின்றது. எனவே நிலத்தோடு ஒட்டிய இந்த நிலையிலே இரு கொம்புகளை உடைய ஷைத்தான், ஷைத்தானுக்கு இரு கொம்புகள் இருக்கின்றன என்பதை நேரடியாக இந்த ஹதீஸ் சொல்லுகின்றது. ஒரு முஸ்லிம் நம்ப வேண்டும். ஷைத்தான் அந்த சூரியனுக்கு நேராக தன்னை நிலை கொள்ளும் போது மனிதர்கள் சூரியனை வணங்குகின்ற ஒரு சாரார் இருக்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொண்டோம். எனவே அதற்கு இடையிலே காட்சி தந்து அந்த சூரியன் இந்த கெட்ட ஷைத்தானுடைய, பெருமை கொண்ட ஷைத்தானுடைய கொம்புகளுக்கு இடையிலே அது உதிப்பது போன்றும் மறைவது போன்றும் அவன் ஒரு மாயையை ஏற்படுத்துகின்றான். இதுவே நாம் இந்த ஹதீஸுக்குரிய தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நேரத்தில் உண்மையில் சூரியன் அதற்கே உரிய அல்லாஹுடைய கட்டளைப்படி அது சுழன்று கொண்டிருக்கின்றது. வெளி தோற்றத்திலே இரு கொம்புகளையுடைய ஷைத்தான் மனிதர்களுடைய பார்வைக்கு தன்னுடைய இரு கொம்புகளுக்கு இடையிலே உதிப்பது போன்று காட்சியை ஏற்படுத்துகின்றான். இதுவே இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லக்கூடிய விடயமாகும். எது எப்படியோ மீண்டும் ஒரு முறை நாம் சொல்லுகின்றோம், ஷைத்தானுக்கு இரு கொம்புகள் இருக்கின்றன. அதற்கு அந்த இரண்டிற்கும் மத்தியில் சூரியன் உதிப்பதும் மறைவதும் நிகழ்கின்றது என்று உண்மையான ஒரு விடயத்தை நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். எம்முடைய செயல்பாட்டில் நம்பிக்கை ரீதியாக இதனை நாம் அப்படியே நம்ப வேண்டும். செயல்பாட்டிலே நாம் செய்ய வேண்டிய விடயம், சூரியன் உதிக்க ஆரம்பித்தது முதல் உதித்து முடியும் வரைக்கும், மறைய ஆரம்பித்தது முதல் மறைந்து முடியும் வரைக்கும் தொழுவதோ அல்லது மரணித்தவர்களை அடக்கம் செய்வதோ இது நாம் செய்யக்கூடாத தடை செய்யப்பட்ட காரியம். எனவே ஹதீஸிலே சொல்லப்பட்டதை அப்படியே நாம் நம்ப வேண்டும். புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் புரிந்து கொள்வார்கள். அது யாருடைய அறிவுக்கு படவில்லையோ புரியவில்லையோ, புரியாத விடயங்களையும் குர்ஆன் சுன்னாவிலே நிரூபணமாகிவிட்டால் அதனை நம்புவ நம்புபவனே முஸ்லிம். அதனை நம்புவது முஸ்லிம் மீது கடமையாகும். இதனை தெரிந்ததன் பிறகும் யாராவது மறுத்தால் அது தெளிவான வழிகேடாக மாறிவிடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும்.